அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 16ஆம் அதிகாரம் 19வது இறை வார்த்தையின் 3வது வரியின் கடைசி பகுதி. தீமை என்றால் என்ன என்றே தெரியாத கபடு அற்றவர்களாயும் இருக்க வேண்டும் என விழைகிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தீமை என்றால் என்ன என்று தெரியாத கபடற்ற உள்ளத்தினராய் நீங்கள் வாழ வேண்டும் என்று புனித பவுல் ரோமை நகர மக்களை பார்த்து கூறுகிறார். புறாக்களை போல் கபட அற்றவர்களாய் இருங்கள் என்று ஆண்டவர் இயேசு திரு தூதர்களை பார்த்து சொன்னதாக புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 16ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. கபடற்ற உள்ளம் என்றால் என்ன? தன் எதிரிக்கும் தன் பகைவருக்கும் நன்மை செய்து வாழுகிற உள்ளம் தான் கபடற்ற உள்ளம். எப்பொழுது நாம் கபடற்ற உள்ளத்தினராய் வாழ்வோம்? பரிசுத்த ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக நாம் திகழ்ந்து அந்த தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப இந்த உலகில் எல்லா மனிதருக்கும் நாம் நன்மை செய்து வாழும் போது நாம் கபடற்ற உள்ளத்தினராய் வாழ்வோம். தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக திகழ்ந்து அந்த தூய ஆவின் தூண்டுதலுக்கு ஏற்ப எல்லா மனிதருக்கும் நாம் நன்மை செய்து வாழும் போது இந்த உலகத்தில் தீமை என்றால் என்ன என்று தெரியாத கபடற்ற உள்ளத்தினராய் நாம் வாழ்வோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் பிறருக்கு தீமை செய்து வாழக்கூடிய தீய எண்ணங்களை நம் உள்ளத்தில் விதைப்பது சாத்தான். ஆனால் பிறருக்கு நன்மை செய்து வாழக்கூடிய நல்ல எண்ணங்களை நம் உள்ளத்தில் விதைப்பது தூய ஆவியானவர். ஆண்டவர் இயேசுவை காட்டிக் கொடுக்கும் அந்த தீய எண்ணத்தை சாத்தான் யூதாசின் உள்ளத்தில் எழச் செய்தது என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 2ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. தூய ஆவியின் அருள் பொழிவை நிறைவாக பெற்றிருந்த ஆண்டவர் இயேசு சென்ற இடமெல்லாம் எல்லா மக்களுக்கும் நன்மை செய்து வாழ்ந்தார் என்று திருத்தூதர் பணிகள் நூல் 10ஆம் அதிகாரம் 38ஆம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறார்? இந்த உலகில் நாம் அனைவரும் மறு கிறிஸ்துவாக வாழ வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்ல விரும்புகிறார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக திகழ்வோம். அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப இந்த உலகில் எல்லா மனிதருக்கும் நன்மை செய்து வாழுகிற நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். அப்பொழுது தீமை என்றால் என்ன என்றே தெரியாத கபடற்ற உள்ளத்தினராய் நாம் வாழ்வோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, வரப்போகிற நாட்களில் தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக திகழ்ந்து அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப எல்லா மனிதருக்கும் நன்மை செய்து வாழுகிற நல்ல கனி தருகிற மரமாக இந்த உலகில் நாம் வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் கபடற்ற உள்ளத்தினராய் இந்த உலகில் நாங்கள் வாழும் போதுதான் இம்மையிலும் மறுமையிலும் நாங்கள் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் தூய ஆவியானவர் தங்கி வாழ்கிற ஆலயமாக திகழ்ந்து அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப இந்த உலகில் எல்லா மனிதருக்கும் நன்மை செய்து வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.